Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PK12 தான், தமிழ் தலைவாஸ்லாம் நிறைய பேசிட்டோம். ஸோ அதனால் பாட்னா பைரேட்ஸ் தான் இப்போ. ரைட், பாட்னா பைரேட்ஸ் டீம் எப்படி இருக்குன்னு ஒரு அலசு அலசிடுவோம். ஸ்பெஷலி ரைடிங் டிபார்ட்மெண்ட்டை பற்றி இப்போ பேசிடலாம். நிறைய பேர் வேறு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸ்பெஷலாக ஒருத்தர் பாட்னா பைரேட்ஸ் போகிறோன்னு இனிமேல் உங்கள் வீடியோவே நான் பார்க்க மாட்டேன்னு வேறு அன்பு கட்டளை இட்டார். ரைட், அவருக்காகவும் சேர்த்து. ஓகே, ரைட், ஷேர் பண்ணி விடுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, எதிர் வீடு பக்கத்து வீடு. அப்போ தான் எல்லா 12 டீமை பற்றியும் பேச முடியும். வியூஸே போகிறதில்ல, உங்களுக்கு தெரியும். Anyways, Patna Pirates 3 time champion தெரியும். இங்கே தான் இருந்தார் பர்தீப் நர்வால். அவர் ரிட்டையர் ஆகி அமுச்சு விட்டீங்க. அவர் வேறு இன்றைக்கி மத்தியானம் ஒரு இன்டர்வியூ இருக்குது, அது அப்புறமா ட்ரான்ஸ்லேட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன் தமிழில். ரீட்டைன்டே பார்த்தீங்கன்னா இவங்க சுதாகர், ayan, யுவராஜ், நவ்தீப், தீபக் எல்லாம் ரிட்டர்ன் பண்ணாங்க. ப்ளஸ் 4 NYP வேறு பிக் பண்ணாங்க. ஆப்ஷனில் தான் உங்களுக்கு maninder சிங் எடுத்தாங்க. 20 லட்சம் பேஸ் ப்ரைஸில் வந்தார். பேஸ் ப்ரைஸ்லேயே அவர் எடுத்துட்டாங்க 20 lakhs. அவர் மவுஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்ல, இல்லைன்னா ஒரு இன்ச்சு கூட நவரலையா. நான் பவன் ஷெராவத்தை வந்து 59 லட்சம் தான் எடுத்தாங்க தெரியுமா. ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் யாருமே பிட் பண்ணல. அப்புறம் யாரும் சர்மா ஃபோர்ஸ் பண்ணி பண்ணி டபங் டெல்லி ஸ்டார்ட் ஆகி அப்புறம் தமிழ் தலைவாஸ் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன். அப்பயே நான் சொன்னேன், இவருக்கே இந்த நிலைமையை பின்னாடி ஒருத்தர் வரப்போகிறாரா, அவருக்கு என்ன போகுதுன்னு. அவர் தான் பர்தீப் நர்வால். என்ன ஆச்சுன்னு தெரியும். இவரை பற்றியும் நான் சொன்னேன், இன்னொருத்தர் இருக்கார் maninder சிங், இவங்கெல்லாம் என்ன லெஜெண்ட்ஸு, என்ன ஆக போகுது தெரியலையான்னு. கடைசியில் இவன் சொல்லி எனிவே அன்சோல்டாக போல் 20 lakhsல எடுத்திருக்காங்க. அண்ட் அங்கித் ஜாக்லானை வந்து திரும்பி எடுத்திருக்காங்க, ஆல்ரவுண்டர் அவர். 1 கோடி 57 லட்சங்க. ஆமாம், போன சீசன் 79 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார் பாட்னா பைரேட்ஸுக்கு. அப்புறம் தீபக் சிங் அவர் ஒரு 64 பாயிண்ட் எடுத்தார் போன சீசன், திருப்பி எடுத்தாங்க அவர் ஆப்ஷனில் ரிலீஸ் பண்ணிட்டு 86 lakhs. அப்புறம் சங்கத் சாவந்த் அவர் ஒரு 40,80,000க்கு எடுத்தாங்க. அப்புறம் சோம்பீர் சி கேட்டகரியில் டிஃபெண்டர் 13 லட்சம் பேர் பேசி எடுத்தாங்க. ரைட், இதெல்லாம் எடுத்தது. நம்ம ரைடை பற்றி மட்டும் பேசிடுவோம். அப்புறமா நான் ஸ்டார்டிங் 7ல் வரேன். இல்லை உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள் சார், ஸ்டார்டிங் 7ல் இவங்களா இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். வியூவர்ஸ் எல்லா டீமும் பற்றி வரும், 1 by 1 வரும். நேற்று தான் தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் 7 அர்ஜுன் தேஷ்வால் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. கோச் சஞ்சீவ் பலியான் பற்றி என்ன சொன்னார் அதை போட்டிருக்க, பார்க்கலாம். போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. அண்ட் CEO Tamil Thalaivas பேசியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஏன் பவன் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் எடுத்தான்றதுக்கு வேலிட் ரீசனும் கொடுத்துருக்காரு. பார்க்காதவங்க பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இதுக்கு வந்துருவோம். போன சீசன் இந்த ரைடிங்கில் வந்து போன சீசன் தேவாங் தலால் இருந்தார்ல, துண்டா 300 பாயிண்ட்டை காணும். இப்போ அவர் இந்த டீமில் இல்லை, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அந்த 300 பாயிண்ட் எடுத்துகிட்டு அவர் பெங்கால் வாரியருக்கு போயிட்டார். பெங்கால் வாரியரில் இருந்த maninder சிங் 100 பாயிண்ட் எடுத்துகிட்டு இங்கே வந்துட்டார். எப்படி ஸ்வாப் ஆயிருக்கு பாருங்க. யாருக்கு இது யூஸ் ஆக போகுது தெரில, நீங்கள் தான் சொல்லணும் இது கரெக்டான மூவா என்னான்னு. எனிவே, இப்போ இருக்கிறத பற்றி பேசுவோம். அவங்க சுதாகர் ரிட்டர்ன் பண்ணாங்க. அண்ட் ayan லோச்சரா, ayan ஃபண்டாஸ்டிக் பிளேயர், 184 பாயிண்ட் எடுத்தார் அவர்.
ரைடர். லாஸ்ட் டைமு இவர் ரிவைவ் பண்ணனால தான் டக்கு டக்குன்னு குடு குடுன்னு தேவாங்க வந்துடுவார் உள்ள. ஸோ ரெண்டு ரைடில் யாராவது ஒரு ரைடர் 35 38 நிமிஷம் இருந்ததுனால தான் ஃபைனல் வரைக்கும் போக முடிஞ்சுது. இப்போ அந்த ஜோடி வேறு உடஞ்சுது. தேவாங்க் அங்கே என்ன சப்போர்ட் கிடைக்கும்னு தெரியல. அது பெங்காலை பற்றி பேசும்போது பேசுகிறேன். இப்போ maninder சிங் வந்துட்டார் அங்கேருந்து. ஸோ இவங்களோட மெயின் ரைடர் இப்போ யார் இருக்க போகிறாங்கன்னா maninder சிங், சுதாகர். நம்ம சுதாகரே போன சீசன் 23 பாயிண்ட் தான் எடுத்ததாங்க. 14 மேட்ச் தான் கிடச்சது, விட்டு விட்டாக தான் அமிச்சாங்க. ஏன்னா இவர் ஃபர்ஸ்ட் சீசன் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க இந்த சீசன். சுதாகர் ரீட்டைன் பண்ணாங்களா? இப்போ அவர் 23 பாயிண்ட் தான் எடுத்தார். பட் அதுக்காக அவர் ஸ்கில் லெவல்லாம் கம்மியாக இல்லை, மேலும் மேலும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்காரு. இந்த வாட்டி மெயின் ரைடரில் ஃபர்ஸ்ட் maninder சிங் கூட செகண்ட் ரைடரா தேர்ட் ரைடரா தெரியல. ayan அண்ட் சுதாகர் கன்ஃபார்மாக இருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ayan லோச்சர் போன சீசன் 184 பாயிண்ட் எடுத்தார். அண்ட் maninder சிங் 100 பாயிண்ட் தான் எடுத்தார். 15 மேட்ச் தான் விளையாண்டார் பெங்கால் வரை. இவருக்கும் சுல்தான்லாம் இருந்தார். காலை சொல்லி சொல்லி வேறு அனுப்பார், இப்படி விளையாடு அப்படி விளையாடு இப்படி விளையாடு. எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. பட் இப்போ maninder சிங், ayan அண்ட் சுதாகர். இப்போ நம்மளுக்கே நீங்கள் நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, எதுக்கு சார் 3 ரைடில் யார் விளையாடுவான்னு? நரேந்தர், அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரைடர் தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டீம்லையும் 3 3 பேர் இருக்காங்க. ஸ்டார்டிங் செவனில் வர மாதிரியே. இந்த ஸ்டார்டிங் செவன் வரும்போது நான் பேசுகிறேன், அந்த தீபக் ராத்தி, சங்கத் சாவந்த், சோம்பீர் குல்லே, அங்கித் ஜக்லாங்களாம் என்ன ஆகணும்னு. பட் இப்போதைக்கு ஆப்ஷனில் maninder சிங் 20 லட்சத்துக்கு பேஸ் ப்ரைஸில் எடுத்திருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸ்டார்டிங் செவனில் இருப்பாரா maninder சிங்? யார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரைடர் இருக்க போகிறா? அப்வியஸ்லி ayan தான் என்ன கேட்டிங்கன்னா. செகண்ட் ரைடர் யார் இங்கே? சுதாகரா இல்லை maninder சிங்கா? இந்த மாதிரி நிறையா குழப்பங்கள் இருக்குது ஆல்ரெடி. டிஃபென்ஸில் பற்றி உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. அண்ட் நவ்தீப் ஆகட்டும், அந்த தீபக் சிங்ன்றவர் ஒருத்தர் எடுத்தாங்களா, அவர் வந்து நம்மளுக்கு எதிராக 3 பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார் ஒரு வாட்டி. ஆமாம், டிஃபென்ஸ் இவ்வளோ அவர் சப்போஸ் டு பி 86 லட்சத்தில் எடுத்தாங்க. ரைட். அண்ட் இதுதான் இப்போ பாட்னா பைரேட்ஸை பற்றி கேட்டீங்க, டக்குன்னு ஒரு அப்டேட் கொடுத்துருங்க. நீங்கள் சொல்லுங்கள், யார் first raider, second raider, third raider, starting 7 எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன ஸ்டார்டிங் 7 எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். 3 டைம் சாம்பியன் வர இவங்க ஆல்ரெடி போன வாட்டி ஃபைனல் வரை விளையாடிருக்காங்க. இப்போ அந்த கோச்சை மொதல் வேலையை அவரை எடுத்துட்டாங்க. அவர் வந்து டீம் போயிட்டார் ஜெய்ப்பூருக்கு. ஒவ்வொரு டீமாக வந்துட்டுருக்கோம். எங்கள் தேவையில்ல உங்களோட சப்போர்ட் தான். அப்புறம் பார்த்தது முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.